Counseling played a big part. But என்கிட்ட நான் கேட்ட ஒரே விஷயம் என்னன்னா, இவ்வளோ பெரிய பெரிய படிப்பு படித்தோம், ஃபைனான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருந்தோம், இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அப்போ நான் எனக்காக நான் நிற்கலைனா அப்போ எப்போ?
காமன் திங்ஸ்னு எதுவும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவும் ரெடி இல்லை. ஒரு பர்சனல் டெக்ஸ்சர் இல்லை.
85ல தான் மேரேஜ். அப்போ லவ் மேரேஜுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் எந்த ப்ராப்ளமும் இல்லாத ஒரு மேரேஜ். ஆரம்பத்தில் லைஃப் நல்லா தான் போச்சு. ஆனால் போக போகத்தான் வீட்டு தேவைக்கு மட்டும்தான் பேசு. ஒரு அந்யோன்யமும் அன்பும் கிடையாது. இதை புரிஞ்சது கல்யாணமான 5 வருஷத்துல இல்லை, இப்போ 2015ல தான்.
எனக்கு குழந்தை வேணும். அது மட்டும் தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அவ அந்த டைம் ரெடி இல்லை. ஆனா நான் வெயிட் பண்ணேன் அவளுக்காக, எங்க குழந்தைக்காக. ஆனா எத்தனை நாளைக்கு?
அவன் காட்டுற அந்த அக்கறை எப்போ டார்ச்சர்னு தெரியுற அந்த மொமெண்ட் கோர்ட் வரைக்கும் போக வேண்டியதுதான். But divorce, it's big deal in India. Physically, mentally, socially ரொம்பவே கஷ்டம். கஷ்டத்தினால தான் டிவோர்ஸே பண்ணேன். But after divorce it was even more difficult.
எப்போவாச்சும் fail ஆக போகிறோம்னு தெரிஞ்சு ஒரு எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணிருக்கீங்களா? என் மொத்த மேரேஜ் லைஃப்லையும் அதை தான் நான் டெய்லி பண்ணிட்டு இருந்தேன். அது பெட்டர் ஆஃப் தானே? ஆனால் அவங்க ஃபேமிலி ஒஸ்தி, என் ஃபேமிலி கம்மினா எப்படி?
அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். During my divorce, after my divorce, he was there the whole time. ஆனால் இந்த நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நான் அப்பா வீட்டுக்கு திரும்பி வரும்போது எனக்கு கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில என்ன நடந்துருக்கு, ஏதோ விசேஷமா, பிரச்சனையா? Not out of care, it's complete entertainment, just for gossip.
நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா மொத்தமா அவன் வீட்டில் தான் போயிருக்கணும், புகுந்த வீடுன்ற பேர்ல. ஆனா அவனுக்கு என் வீட்டுல வந்து இருக்கிறதுக்கு டைமே இருக்காது.
பிடிக்கலன்னு ஆனதுக்கு அப்புறம் 30 வயசா இருந்தா 60 வயசா இருந்தா ஏன் சகிச்சுக்கிட்டு வாழணும்? அதனாலதான் நான் டிவோர்ஸ்னு முடிவெடுத்தேன்.
எல்லாருக்கும் லைஃப்ல ஆசை பிடிச்சதுன்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு என் குழந்தை தான்.
புதுசா நான் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா அதுக்கு அவன் சப்போர்ட்டிவா இருந்ததே இல்லை. அதான் நான் டைவர்ஸ்ன்னு முடிவு பண்ணி அது எல்லாத்தையும் விட்டு வெளியில வந்துட்டேன். இப்போ நான் ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்டார்டிங்ல எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. I used to avoid going out. தேவையில்லாத questions. And then I suddenly realized I don't have to answer these questions. அப்போ நான் டிசைட் பண்ணேன், I'm going to live my life. And hence, I just started my life.
Divorce, it's not a criminal offence ஒரு உலக அதிசயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவோன்னு மேரேஜ்ன்ற கமிட்மெண்ட்குள்ளே வராங்க. அது இல்லைன்னு தெரிஞ்ச உடனே பிரேக் பண்ணிக்கிறாங்க. As simple as that. So don't react much. ஒவ்வொரு டிவோர்ஸ்க்கு பின்னாடியும் வெவ்வேறு வழி இருக்கும். சில காரணங்களை ஷேர் பண்ண முடியும், சிலது முடியாது. அவங்களே உடஞ்சி போய் தான் வெளியே வராங்க. As a family member, friends, கோவமோ சிம்பத்தியோ இல்லாமல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தாலே போதும், they can lead their life. Because எங்களுக்கு பண்ணுறதுக்கு வாழ்க்கையில் வேறு சில விஷயங்களும் இருக்குது. There are unhappily together and happily divorced. உறவில் தவறில்லை, கொள்ளும் உணர்வில் பிழை இல்லை. வாசல் வரையில் வருவார், இறுதி வாழ்வில் யார் நிலைப்பார்? Thank you.
Lights on. கோவத்தில் வர கான்டென்ட்ல ஒரு தெளிவு தெரியுது. அண்ட் வியூஸ் பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நல்லதுக்காக தானே பண்ணியிருக்கோம். So good. Negativity spread பண்ணி ட்ரெண்ட் ஆகிறத விட பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி நாலு பேர் ஹோம் பேஜில் வந்தாலே போதும் தான். And thanks for making me understand this. I think you have rebuilt yourself. Tea.
ஒவ்வொரு டிவோர்ஸ்க்கு பின்னாடியும் வெவ்வேறு வழி இருக்கும்.
அக்கா, அக்கா எழுந்திருக்கா. அக்கா, அக்கா, அப்பா லைனில் இருக்கார், எழுந்திருக்கா. அக்கா, அப்பா லைனில் இருக்கார்.
ஹலோ.
பா.
அகிலா, நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன்டா தங்கம்.
அம்மா எப்படி இருக்காங்கப்பா?
ஆ, நல்லா இருக்காங்க. அம்மா நல்லா இருக்காங்க. இப்பதான் அந்த வீடியோ பார்த்தேன். ரொம்ப நல்லா பேசியிருந்தாடா. ஏமா, உனக்குள்ள எவ்வளவு சோகம் இருந்திருக்கு. நான் ஒரு வார்த்தை என்னன்னு கேட்கல. இல்ல, என்ன மன்னிச்சிடுறா. ஒரு வார்த்தை பொறுமையா கேட்டிருந்துருக்கலாம். தங்கம், வர சண்டே தம்பி நீயும் வீட்டுக்கு வரீங்களா? பார்க்கணும் போல இருக்குடா.
அக்கா, ஒன்றும் இல்லைக்கா, அப்பா பேசிட்டாரு உங்ககிட்ட.